ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நான் நேற்று இட்லி மாவு ஆட்டிட்டு இன்றைக்கி எப்படி பொங்கி வந்திருக்குது, எப்படி இட்லி இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறேன்னு சொல்லியிருந்தேங்க. பாருங்கள், நேற்று அரை சம்படத்துக்கு ஊற்றி வச்சுருந்தேங்க. இதில் ஃபுல்லாக எப்படி பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். இதில் அரை சம்படத்துக்கு கம்மியாக ஊற்றி வச்சுருந்தேங்க. இப்போ வந்து இந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குதுங்க. இப்போ நம்ம இட்லி ஊற்றி சட்னி, தேங்காய் சட்னி என்னோடய ஸ்டைலில் எப்படி அரைக்கிறேன்னு பார்க்கலாங்க வாங்க. அப்படியே வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். பாருங்கள், இப்போ நம்ம மாவை சும்மா லைட்டாக ஒரு கலந்து கலந்து விட்டுக்கிறேங்க. ரொம்ப கலக்கக்கூடாதுங்க. அப்படியே இருந்தால் தான் நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இட்லி வருங்க. இப்படி லைட்டாக ஒரு கலந்து மட்டும் கலந்து விட்டுக்கிறேங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நான் இட்லி ஊற்றுறேங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சிருக்குதுங்க. எப்படி இட்லி ஊற்றுறேன்னு நான் பார்க்குறேங்க. பாருங்கள், நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேங்க. தண்ணி கொதிச்சிருச்சுங்க. இப்போ நான் இதில் இட்லி ஊற்றி வச்சுக்கிறத உள்ளே வச்சுக்கிறேங்க. துணியெல்லாம் இப்படி நல்லா மூடி உள்ளே வச்சுக்கிறேங்க. நான் வச்சுட்டு இட்லி குக்கரில் ஊற்றுற தட்டுலேயும் ஒரு தட்டு நான் ஊற்றி எப்படி இருக்குன்னு எடுத்து காட்டுறேங்க உங்களுக்கு. பாருங்கள், இப்போ நான் தேங்காய் சட்னிக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுக்கிறேங்க. கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய்ங்க, ஒரு சின்ன துண்டு இஞ்சிங்க, ஒரே ஒரு பல் பூண்டுங்க, உடச்சக்கல்ல ஒரு 1.5 ஸ்பூனுங்க, கொஞ்சம் மல்லித்தழைங்க. இதெல்லாம் வச்சு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்து வரேங்க. நான் இது கூட தேங்காய் தண்ணி வச்சுக்கிறேங்க. நான் அதை ஊற்றி அரைச்சிக்க போகிறேங்க. தேங்காய் உடச்சா அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க, அதையும் கலந்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நான் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சட்னிக்கு வந்து பொட்டுக்கடலை வந்து கம்மியாக போட்டால் தான், தேங்காய் அதிகமாக போட்டு பொட்டுக்கடலை கம்மியாக போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. இல்லைன்னா மத மதன்னு இருக்குங்க. இந்த ஒரு டிப்ஸ் நீங்கள் கடைபிடிச்சி சட்னி அரைச்சிங்கன்னா நல்லா சுவையாக இருக்குங்க. பாருங்கள், சட்னி தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நான் கடுகு போட்டுக்கிறேங்க. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறேங்க. பச்சைக்கடலைப்பருப்பு போட்டுக்கிறேங்க. ஒரு வரமிளகாயை 2-3 கிள்ளி போட்டுக்கிறேங்க. அது பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கிறேங்க. அவ்வளோதாங்க. நம்ம சட்னியில் தாளிச்சு எடுத்து கொட்டிக்கலாங்க. பாருங்கன்னா சட்னியில் இப்போ கொட்டிக்கிறேங்க. சட்னி அரைக்கிறப்ப கொஞ்சம் தருதருன்னு அரைக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அப்போ தான் தேங்காய் சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுக்கு இப்போ சுவையான தேங்காய் சட்னி ரெடிங்க. இப்போ இட்லி எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாங்க. நம்ம இட்லி வெந்துருச்சு, பார்க்கலாங்க. நம்ம பாருங்கள், இட்லி நம்மளுக்கு வெந்துருச்சுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், குக்கர் தட்டில் மேலே மூடி வச்சதும் இருக்குங்க. நான் இப்போ எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேங்க. பாருங்கள், இட்லி துணியில் ஒட்டாமல் நல்லா தனியாக வந்துருங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டு எடுத்தோம்னா தனியாக இட்லி ஒட்டாமல் வந்துருங்க. பாருங்கள், குக்கர் தட்டில் ஊற்றி வச்ச இட்லியும் இட்லி குக்கர் தட்டில் ஊற்றி வச்ச இட்லியும் நான் எடுத்து காட்டுறேங்க. நல்லா பூ போல் அழகாக ஒட்டாமல் வந்துருங்க. பாருங்கள், துணி போட்டு ஊற்றினாலும் நல்லா வருங்க, இதில் ஊற்றினாலும் நல்லா வருங்க. பாருங்கள், நம்மளுக்கு சூடான இட்லியும் பூ போல் தேங்காய் சட்னியும் ரெடிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி பக்குவத்தில் நான் சொன்ன அளவில் மாவாட்டி இட்லி சுட்டு பாருங்கள். நல்லா பூ போல் பஞ்சு போல் வருங்க. பாருங்கள், குக்கர் தட்டில் ஊற்றி வச்ச இட்லிங்க நல்லா சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரே கையில் பிச்சிடலாங்க. பாருங்கள் எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குன்னு பாருங்கள். தட்டில் துணி போட்டு ஊற்றி வச்ச இட்லியும் அதே மாதிரி தாங்க, நல்லா பூ போல் சாப்பிட்டா இருக்குங்க. இது 2 நாள் ஆனாலும் இந்த இட்லி இதே மாதிரி தான் இருக்குங்க. சூடு ஆறின பின்னாடி ஹார்ட் ஆகாதுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்க, நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.